Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹேர் வாட்டரை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த சேனலை பார்க்க போகிறோம். இது உங்கள் ஹேரில் உள்ள எல்லா ப்ராப்ளமுக்கும் ஒரு நல்ல நிரந்தர சொல்யூஷனை தரக்கூடியதான் இந்த ஹேர் வாட்டர். இதில் ரெண்டே மூணே மூணு பொருளை தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். அந்த மூணு பொருளை வச்சு தான் இந்த ஹேர் வாட்டர் நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அந்த மூணு பொருள் என்ன, அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது, இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை ப்ரிப்பேர் பண்ண நான் அந்த மூணே மூணு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மூணு பொருளுமே நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துட்டேன். ரெண்டாவது மூணு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். மூணாவது வந்து டீ தூள் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் நம்ம முடியை நல்லா ஸ்ட்ராங்காக வளர வைக்கக்கூடிய ஒரு ஈஸியான ஹேர் வாட்டர் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிட்டு லோ ஃப்ளேம் வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணலாம். அதில் பபிள்ஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். ரெண்டாவதாக வெள்ளைப்பூடு, மூணாவதாக டீத்தூள். இதை ஒரு கரண்டி வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு இது அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது இது நல்லா கொதிச்சு அந்த டீ தூள் போட்டது எல்லாமே கலராக மாறிடுச்சு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது மிதமான ஹீட்டில் இருக்குது. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்களும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உங்கள் தலைக்கு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மசாஜ் செஞ்சுட்டு அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. அப்படியே ஊற விட்டுட்டு எப்பயும் போல் நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ஷாம்பு வச்சு நீங்கள் தலையை அலசிக்கோங்க. இப்படி தொடர்ந்து வாரத்தில் ரெண்டு நாள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி தரையில் படுற அளவுக்கு வளர்ந்துக்கிட்டே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரியான ஒரு நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியதான். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.